யாழ்ப்பாணம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் கிழக்கு பழனியாண்டவர் கோவில் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் பஞ்சாட்சரம் அவர்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராசவலர் அவர்களின் அன்பு கணவரும், பகிரங்கன், தனரங்கன், கிருபரங்கன், அருள்ரங்கன், தயாழினி, ராஜரங்கன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், காலம் சென்ற சற்குணவதி அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சாம்பசிவம் அவர்களின் அன்பு மைத்துனரும், கவிதா, சசிகரன், இதயவேணி, மகாபவானி, மயூரா, சண்முகப்பிரியா, ரஜீவன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கஜானன், விதுஷனா, ஜெசிகரன், மோதிலன், நடீஷ், நிதிஷ், கஜலக்ஷ்மன், கிஷானி, லிஷானி, யாத்விகா, இனியா, இசையா, அக்ஷரன், வினுஷ், ஆதித் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.